அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். காளியம்மாளுடைய வெளியேற்றம் சீமானை எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு அப்படின்றத வெளிப்படையாக தந்தி நேர்காணல பகிர்ந்திருக்காரு சீமான். இந்த தகவல் குறித்த விவரங்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து காளியம்மாள் விலகினது குறித்து சீமான் அவர்கள் என்னதான் சொல்ல போறாரு அப்படின்னு அனைவருமே காத்துட்டு இருந்த வேலையில அடுத்தடுத்த செய்தியாளர்கள் சந்திப்புல கூட காளியம்மாள் கேள்வி வரும்போது சீமான் அவர்கள் சரியான பதில் சொல்லாம இந்த ஒரு விஷயம்லாம் என்னை பாதிக்கவே பாதிக்காது அப்படின்னு தான் சொல்லி கடந்து சென்றிருந்தாரு. உண்மையிலேயே சீமான் என்னதான் நினைக்கிறாரு அப்படின்றத நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் கூட தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒரு பெரிய ஆர்வம் செலுத்தியிருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். இதற்கு ஏற்றவாறு தான் நேற்று தினம் நடந்த தந்தி தொலைக்காட்சியுடைய ஒரு நேர்காணல்ல சீமான் அவர்கள் கொடுத்த ஒரு விளக்கம் அப்படின்றது அனைவருமே ஒரு பெரிய சோகத்தில் ஆழ்த்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இந்த அளவுக்கு மனம் திறந்து பேசுனதே இல்லை அப்படின்ற அளவுக்கு இந்த தந்தி தொலைக்காட்சியில கொடுத்த ஒரு நேர்காணல்ல பொதுவாகவே நிர்வாகிகள் பணத்திற்காகவும் பதவிக்காகவும் விலகிறது அப்படின்றது உண்மையிலேயே எனக்கு ஒரு பெரிய பாதிப்பை தான் ஏற்படுத்தும் அப்படின்னு. ஏன்னா கட்சிக்குள்ளே இணையும் போதே தமிழர்களுக்கான நல்லதை பண்ணணும் அப்படின்ற நோக்கத்துல தான் மக்கள் இணையறாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனால் போக போக அவங்களுக்கு இந்த பண வெறியும் பதவி வெறியும் வந்த பிறகு இத்தனை நாள் பழகின பழக்கத்தை கூட விட்டுட்டு ஒரே வழியா போறது அப்படின்றது எனக்குன்னு இல்லாம கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளுக்குமே ஒரு பெரிய பாதிப்பை தான் ஏற்படுத்தும் அப்படின்னு சீமான் அவர்கள் பகிர்ந்திருந்தாரு. இந்த பதில்கள் வந்துட்டு இருக்கும்போது தான் நெறியாளர் பார்த்தீங்கன்னா காளியம்மாளுடைய விலகல் அப்படின்றது உங்களை எந்த அளவுக்கு பாதிச்சது அப்படின்னு கேட்டிருந்தாரு. இதற்கு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப வெளிப்படையாக அரசியல்னு பார்த்தோம் அப்படின்னா எனக்கு பாதிப்பு எதுவுமே கிடையாது அப்படின்னும். ஏன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு நபர்கள் வருவாங்க போவாங்க, அவங்களுக்காக நான் வருத்தப்பட்டேன் அப்படின்னா என்னுடைய வேலைகளை யாரும் பார்க்க முடியாது. என்னுடைய முழு குறிக்கோளே கட்சியை வளர்க்கணும், கட்சியை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போகணும் அப்படின்றதா தான் இருந்துட்டு இருக்கும். இது எல்லாத்துக்கும் நான் மனமுடைந்து உட்காந்துட்டேன் அப்படின்னா நிர்வாகிகளும் சோர்வடைந்துருவாங்க அப்படின்னு பகிர்ந்திருந்தாரு. ஆனா நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராக இல்லாம வெறும் சீமானா மட்டும் என்ன கேட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக எனக்கு வருத்தத்தை தான் அளிச்சது அப்படின்னும். ஏன்னா ஒரு பத்து ஆண்டுகளுக்கு மேல கூட பயணித்த ஒரு நபர், தங்கை போல நான் பார்த்த ஒரு நபர் திடீரென கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள் செட் ஆகலை அப்படின்னு பிரியறது ஒரு வழியை தான் கொடுத்துச்சு அப்படின்னா, அதுலயும் காளியம்மாள் போன்ற தங்கை பிரியறது அப்படின்றது எனக்குன்னு மட்டும் இல்லாம என்னுடைய மனைவி கயல்விழிக்கு கூட ஒரு பெரிய பாதிப்பை தான் ஏற்படுத்துச்சு அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப வெளிப்படையாக இந்த நேர்காணலை பகிர்ந்திருந்தாரு. மீண்டும் நெறியாளர் பார்த்தீங்கன்னா எதனால காளியம்மாளை மீண்டும் கட்சியில இணைக்கல அப்படின்னும், அது மட்டும் இல்லாம எதனால நீங்க பேச்சுவார்த்தை நடத்தல அப்படின்ற கேள்விகளுக்கெல்லாம் சீமான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பேச்சுவார்த்தைக்கு அழைத்தது உண்மைதான் அப்படின்னும், ஆனால் எனக்கு அடுத்தடுத்து நிறைய வேலைகள் இருக்கிறதுனால இப்போதைக்கு என்னால் பேச்சுவார்த்தை எதுவும் வச்சுக்க முடியாது அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா அனைவருமே எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயத்தை பகிர்ந்திருக்காரு. காளியம்மாள் விலகினத்திலிருந்தே சீமான் அவர்கள் என்னதான் சொல்ல போறாரு அப்படின்னு காத்துட்டு இருந்த ஒவ்வொருக்குமே இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நிறைவு கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சீமானுடைய நேர்காணலுடைய சுருக்கத்தை தான் இந்த வீடியோ நம்ம பார்த்திருக்கோம். மேலும் இந்த வீடியோ குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.